bottleradha இந்த படத்தில் சோமசுந்தரம் மற்றும் ஜான் விஜய் நடிச்சிருக்கிறாங்க. சோமசுந்தரம் bottleradha கேரக்டரில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. bottleradha முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் குடிச்சிட்டு தான் இருப்பார். டைல்ஸ் ஒட்டுற வேலைக்கு போகும்போது கூட குடிச்சிட்டு தான் போவார். குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க, மனைவி இருப்பாங்க. குடும்பத்தை சரியாகவே கவனிக்க மாட்டார். அதனால் bottleradha மனைவி மதுபோதை மறுவாழ்வு மையத்துக்கு ஃபோனை போட்டு bottleradhaவை சேர்த்து விட்டுருவா. மதுபோதை மறுவாழ்வு மையத்துக்கு போன bottleradha அங்கே அவரால் இருக்க முடியாது. ஏன்னா அங்கே காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், இரவு எட்டு மணிக்கு தூங்கணும். குடி மற்றும் போதை பற்றிய விழிப்புணர்வு கிளாஸ் எடுப்பாங்க. குறிப்பாக சரக்கு தரவே மாட்டாங்க. bottleradhaவால் குடிக்காமல் இருக்க முடியல. என்னை வெளியே விடுங்கன்னு மதுபோதை மறுவாழ்வு மையத்தை நடத்திட்டு வர்ற ஜான் விஜய் பார்த்து கேட்பார். ஆனால் bottleradhaவை வெளியே விட மாட்டாங்க. ஒரு நாள் bottleradhaவை பார்க்க அவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க வருவாங்க. அப்போ bottleradha, என்னைய ஏன் இங்கே சேர்த்து விட்ட, நான் மட்டும் வெளியே வந்தேன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுவான். அதை ஜான் விஜய் கேட்டுட்டு bottleradhaவை அடிச்சிருவார். இதனால் அடி தாங்க முடியாத bottleradha அங்கிருந்து தப்பிக்க ஓட முயற்சி பண்ணுவான். அப்போ தான் மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு படம் போட்டு காட்டுவாங்க. அந்த படத்தில் ஒருத்தன் செவுரை இடித்து வெளியே தப்பிச்சு ஓடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதை பார்த்த bottleradha பாத்ரூம் போய் ஜன்னல் கம்பியை ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றா கழட்டி ஒரு நாள் தப்பிக்க நினைக்கும் போது கீழே இறங்க கயிறு தேவைப்படும். அதனால் இன்னொரு பையன்கிட்ட சொல்லி அவன் போர்வையை அஞ்சு எடுத்துட்டு ஒவ்வொன்றா கட்டி நம்ம குதிச்சிடலான்னு ஐடியா பண்ணிகிட்ருப்பாங்க. அதை இன்னொரு வயதானவர் ஒட்டி கேட்டுடுவார். அப்போது மூணு பேர் சேர்ந்து தப்பிக்க ஓடுவாங்க. அந்த பையன் கஞ்சா, கொகைன் போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையானவன். அதனால் தப்பிச்சு வந்து ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது வேலைக்கு போகிறதுக்காக சில பேர் கடப்பாரை, கட்டை எல்லாம் கையில் வச்சிட்ருப்பாங்க. அதை பார்த்த அந்த பையனுக்கு நம்மளை தான் பிடிக்க வந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுவான். அது மட்டும் இல்லாமல் மதுபோதை மறுவாழ்வு மையத்திலிருந்து தப்பிக்கும்போது வார்டன் கால் விரலை வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவான். இதனால் போலீஸு இந்த மூணு பேரையும் கைது பண்ணிடுவாங்க. ஜான் விஜய் மூணு பேரையும் காப்பாற்றி விட்டுடுவார். அந்த பையனை மீண்டும் மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்துக்குவார். bottleradhaவை குடும்பத்தோடு சேர்த்து வச்சிடுவார். வீட்டுக்கு போன bottleradha மீண்டும் குடிக்க ஆரம்பிச்சிருவான். அவன் மனைவி தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவா. ஆனால் குழந்தைங்களுக்காவது அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு தன் அண்ணன் வீட்டுக்கு ரெண்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிடுவா. bottleradha, நான் இனி குடிக்க மாட்டேன், என் கூட வான்னு கூப்பிட, நான் உன்னை நம்பலை, நான் வெளியே போனால் உன் புருஷன் சரியில்லைன்னு என்னை கூப்பிட்றாங்க, நீ சரியில்லை தான், ஆனால் நான் அப்படி இருக்க முடியாது இல்லையா, நான் எப்படி இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு bottleradha மனைவி சொல்கிற சீனும் பயங்கரமாக இருக்கும். bottleradha குடிக்கிற நண்பர்களோட சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிடுவான். அதில் ஒருத்தன் குடித்து ரத்த வாந்தி எடுத்து ஒயின் ஷாப்லேயே இறந்து போயிடுவான். bottleradha குடியை விடணும்னு நினைப்பான். அப்புறம் மீண்டும் மனைவியை தன் கூட வந்து சேர்ந்துக்கோ, நான் இனி குடிக்க மாட்டேன்னு சொல்ல மீண்டும் வரமாட்டேன் அப்படின்னு மனைவி சொல்லிடுவான். இதனால் மனம் உடைஞ்சு போன bottleradha தூக்கு போட கயிறை போட்டு கட்டி தொங்குவான். ஆனால் கயிறு அந்து விழுந்துரும். ஒரு வழியாக bottleradha தப்பிச்சுக்குவான். ஒரு கட்டத்தில் bottleradha குழந்தைங்க தெருவில் விளையாட்டு பொம்மைங்க தின்பண்டங்கள் ஒருத்தர் தர்றதை பார்த்து போய் கேட்க அவங்க இல்லைன்னு சொல்ல, இதை பார்த்த bottleradha நம்ம குழந்தைய வெளியே கையேந்த கூடாதுன்னு ஒரு மளிகை கடையில் திருட ஆரம்பிச்சிடுவான். அப்போ அந்த கடைக்காரன் பாட்டில் ராதாவை விரட்டி பிடிச்சி அடித்து அந்த பொருள்களையும் திருப்பி எடுத்துகிட்டு போயிடுவான். அப்போ bottleradha ஜான் விஜயை பார்த்து நடந்ததை சொல்ல, என் மனைவி ரெண்டு குழந்தைகளோட நான் வாழணும், அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்க ஜான் விஜய், நீ ஒரு வருஷம் நல்லா வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை கவனி, அப்போ தான் உன் மனைவி உன்னை நம்புவா, தைரியமாக போன்னு சொல்ல bottleradha ஒரு வேளை என் மனைவி வரலைன்னா நான் என்ன செய்யன்னு ஜான் விஜயை பார்த்து கேட்க, ஜான் விஜய் ஒரு நாய்க்குட்டியும் ஒரு மரக்கன்றையும் கொடுத்து இதை வளர்த்துக்கிட்டு வா, மனைவி வரலைன்னா இதையே பார்த்துக்குன்னு சொல்ல, அதே போல் போய் குடியை விட்டுட்டு குழந்தைகளை நல்லா கவனிக்க bottleradha மனைவியும் வந்து சேர்ந்துக்குவா. bottleradha குடியால் பாதிக்கப்பட்ட நபர்களை மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விடுவார். இந்த படம் இன்றைய சமுதாயத்துக்கு தேவையான படம். இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் குடிக்கக்கூடாது, குடும்பத்தை நல்லா கவனிக்கணுங்கிற எண்ணத்தை விதைக்கும். இப்படிப்பட்ட சமூக நல்ல கருத்தை விதைச்ச இயக்குனருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி.